அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். அனைவருக்கும் இனிய சனிக்கிழமை நல்வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறேன். பாபா எப்போதும் நம்மளோட இருப்பாருங்கிறத நம்புவோம். தொடர்ந்து நம்ம பாபாவோட பயணத்தில் நம்ம தொடர்ந்து ஈடுபட்டுட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, பாபா வந்து பாபாவுக்கு நம்ம ஆரத்தி எடுக்கிறதுனால என்ன பயன்றதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம ஒரு அரை மணி நேரம் கரெக்டாக ஒரு அரை மணி நேரம் முடிஞ்சால் நான் அடுத்த லைவ் வருவேன். இல்லைன்னா இன்றைக்கி இந்த லைவோட முடிச்சுட்டு நாளைக்கு 2 லைவ் வேணால் வரேன், சரிங்களா? இன்றைக்கி அந்த ஆரத்தியை பற்றி பார்க்குறப்போ ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது சாய்பாபாவுக்கு ஆரத்தி எடுப்பதால் என்ன பயன் அப்படின்னா, பாபாவோட அருள் பெறுதல். ஆரத்தி எடுக்கும்போது பாபாவின் திருவருளை நம் மனம் முழுவதும் உணர முடியும். அது நம்மை தீய எண்ணங்களிலிருந்து காக்கும். அதாவது ஒரு மனுஷன் நான் திருந்திட்டேன் அப்படின்னு சொன்னான்னா அவன் வந்து பாபா கிட்ட போய் ஆரத்தி எடுத்து, மனுஷன் இல்லை யாராக இருந்தாலுமே ஆரத்தி எடுத்துட்டு பாபா கிட்ட போய் பிரார்த்தனை பண்ணி நான் தீய எண்ணத்துலேருந்து விடுபடுறதுக்கு பாபாவுக்கு ஆரத்தி எடுக்கலாம். அது மனசு வந்து குளிர்ச்சியாக இருக்கும், சரிங்களா? அதுதான் வந்து ஃபஸ்ட்டு. நம் வீட்டில் மன அமைதி கிடைக்கும், சக்தி நிலைத்திருக்கும். ஆரத்தி ஒளியும் மணியும் சேர்ந்து வீட்டிலிருந்து எதிர்மறை ஆற்றல்களை நீக்கி நல்ல ஆற்றல்களை உருவாக்கும். அதாவது வீட்டில் கெட்ட சக்தி அல்லது துஷ்ட சக்தி, தூர சக்தி, என்னமோ எல்லா சக்தியும் சொல்கிறாங்க. அந்த சக்தினால் வந்து வீட்டில் இருக்கிற மணியும் விளக்கும் ஆரத்தி எடுக்கிற விளக்கும் சேர்ந்து வீட்டில் ஒளி எழுப்புங்கிறத தான் சொல்கிறாங்க. வீட்டில் ஒளி எழுப்பும், மன அமைதியாக இருக்கும், அவங்களுக்கு ஒரு பவர் ஸ்ட்ராங் அண்டு will power கிடைக்கிற மாதிரி வந்து ஆரத்தி எடுக்கிறதுனால பயன் சொல்லி சொல்கிறாங்க. மூணாவது வந்து மனம் சாந்தமாகும். ஆரத்தி செய்யும்போது நம் மனம் பாபாவின் நினைவில் ஒன்றாகி மையமாகி மன அழுத்தம் குறையும். நம்ம பாபாவோட ஆரத்தி எடுக்கிறதுனால பாபாவுக்கு ஒன்றும் இல்லை, நம்மளுக்கு வந்து மனம் வந்து ரிலாக்ஸாக இருக்கும், அமைதியாக இருக்கும், ஒரு நிலையாக பாபாவை வேண்டிக்கிற மாதிரியே இருக்கும். அப்புறம் வந்து ஸ்ட்ரெஸ்ஸு ரிலாக்ஸாக இருக்க தோணும் கைஸ். அதனால தான் வந்து மன அமைதி அழுத்தத்துலேருந்து விடுபடுறதுக்கு பாபாவோட உதவி வந்து ரொம்ப தேவைப்படும். 10 பேர் பார்க்குறீங்க, டபுள் டச் பண்ணி லைக் போட்டுருங்க. யார் ஃபஸ்ட்டு லைக் போட்டிருக்கிறதுன்னு சொல்லி கமெண்ட்டும் பண்ணிடுங்க, பின் பண்ணிடலாம். கமெண்டில் ஓம் சாய்ராம் சொல்லி டைப் பண்ணுங்கள். நேற்று 178 பேர் வந்தீங்க லைவுக்கு. இன்றைக்கி ஒரு 1K கிட்ட வாங்க. அரை மணி நேரம் தான், அரை மணி நேரத்தில் நம்ம லைவை முடிச்சிடுவோம். இந்த கதையை கேளுங்க, இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் லைவ் ஃபுல்லாக பாருங்கள் கைஸ். 10 பேர் பார்க்குறீங்க, டபுள் டச் பண்ணி லைக் பண்ணுங்கள். 14 டபுள் டச் பண்ணி லைக் பண்ணுங்கள் கைஸ், ப்ளீஸ்.
14 பேர் பார்க்குறீங்க, டபுள் டச் பண்ணி லைக் பண்ணுங்கள். நான் கதை சொல்கிறேன். மனம் சாந்தமாகும் சொன்னேன்னா நெக்ஸ்ட்டு வந்து பக்தியின் வளர்ச்சி. பக்தியில் என்னப்பா வளர்ச்சி அப்படின்னு கேட்டிங்கன்னா, பக்திலேயும் வளர்ச்சி இருக்குது, எல்லாத்துலேயுமே வளர்ச்சி இருக்குது. மூளை வளர்ச்சி, ஞாபக சக்தி வளர்ச்சி, இந்த மாதிரி வளர்ச்சினா நிறையா வளர்ச்சி சொல்லிட்டு போகலாம் கைஸ். ஆனால் அது வந்து பக்தியில் என்ன வளர்ச்சி இருக்குன்னு அப்படின்னு கேட்டிங்கன்னா, தினசரி ஆரத்தி செய்யும் வழக்கத்தால் நம்மில் பக்தி, நம்பிக்கை, தன்னம்பிக்கை ஆகியவை அதிகரிக்குமா கைஸ். அதாவது நம்ம டெய்லி பாபாவுக்கு ஆரத்தி எடுக்கிறோம் இல்லையா, அதனால் வந்து நம்மளுக்கு பக்தி நிறையா கிடைக்குமா. நம்மளை அறியாமே நம்ம பாபா கிட்ட போய் நின்று விளக்கேற்றி சாம்பிராணியெல்லாம் போட்டு ஊதுபத்தியெல்லாம் ஏற்றி பாபா கிட்ட காமிக்கிற மாதிரியும் நம்பிக்கையும் இருக்குமா. எதை செஞ்சாலும் பாபா கிட்ட கேட்டுட்டு தான் செய்யணும். எதை செஞ்சாலும் இப்போ நம்ம சாப்பிட்றதா இருந்தாலும் பாபாவுக்கு படைச்சிட்டு தான் சாப்பிட்ணும். நம்ம தூங்க போகிறோன்னா, பாபா எனக்கு இந்த நாளை கொடுத்துட்டியே, இந்த நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருச்சு, உனக்கு கோடான கோடி நன்றிகள்னு சொல்லிட்டு இந்த நாள் முடிகிறப்ப நன்றி சொல்லிட்டு தூங்கணும். இந்த மாதிரி அது நாளை காலையில் நல்ல நாளாக நல்ல பொழுதாக விடியணும், நான் காலைல யார்ட்டையும் திட்டு வாங்கக்கூடாதுன்றதை வேண்டிட்டு படுக்கணும். இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து பக்தியோட வளர்ச்சியில் அடங்கியிருக்கு கைஸ். தீய சக்தி வந்து என்னன்னா, தீபத்தின் ஒளியும் பாபாவின் திருநாமமும் சேர்ந்து வீட்டில் உள்ள உடலில் ஏற்படும் தீய சக்திகளை அகற்றும் கைஸ். இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. 4 பேர் பார்க்குறீங்க, டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிடுங்க. அதாவது தீபம் இருக்குது தெரியுமா, வீட்டில் விளக்கு ஏற்றுவோம்ல, அந்த விளக்குல பாபாவோட திருநாமம் இருக்கு இல்லையா, திருநாமம் பாதி பேருக்கு தெரியாது, சொல்கிறேன். ஓம் சாய்ராம், ஸ்ரீ சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய் ஜெய் சாய்ராம் சொல்லிட்டு பாபாவுக்கு விளக்கு ஏற்றி வீட்டில் இருக்கிற எல்லா இடத்துலையும் காட்டலாம், இல்லை சாமி ரூம்லேயே வச்சுட்டு அந்த அதில் வருது பார்த்தீங்களா புகை, அதாவது தீபம் எரியுது இல்லையா, அந்த அணையா தீபம் வந்து எவ்வளோ நேரம் எரியுதோ வீட்டில் இருக்கிறவங்களோட உடம்புல இருக்கிற எல்லா வியாதியும் தீய வியாதி எல்லாமே நீங்கிருங்கிறத தாங்க இதில் சொல்கிறாங்க. பாபா நம்மோடு இருப்பதை உணர்வது. ஆரத்தி எடுத்த பின் அந்த ஒளியை நம் நெற்றி, கண்கள், இதயம் ஆகிய இடங்களில் வைத்து கொள்வதால் பாபாவின் ஆசி நம்மை சூழ்ந்திருப்பதாக உணரலாம். அதாவது என்னன்னா, பாபாவோட ஆர்த்தி முடிஞ்ச உடனே எல்லாரும் பாபாவோட ஆர்த்தியில் அந்த வழக்கெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த வழக்கு வச்சுருப்பாங்கல்ல, அதெல்லாம் வந்து கண்ணில் எடுத்து இப்படி தொட்டு கும்பிட்றாங்க இல்லையா, அது கும்பிட்றதுனால என்ன நடக்கும்னா பாபாவோட ஆசீர்வாதம் வந்து நம்மளுக்கு கிடைக்குமா. அந்த வழக்கை தொட்டு கும்பிட்டா வந்து நம்மளுக்கு பாபாவோட ஆசீர்வாதம் கிடைக்கும்னா நம்ம எவ்வளோ பெரிய அதிர்ஷ்டசாலின்னு யோசிச்சு பாருங்கள் கைஸ். 26 பேர் பார்க்குறீங்க, டபுள் டச் பண்ணி லைக் பண்ணுங்கள். ஒரு லைக் தான் இருக்குது. அடுத்தடுத்து யார் லைக் பண்ணுறோன்னு பார்ப்போம். நேற்று டக்கு டக்குன்னு லைக் பண்ணீங்கல்ல, அதனால் வந்து எல்லோரும் வந்து மறக்காமல் லைக் பண்ணுங்கள். பேட் கமெண்ட் தயவு செஞ்சு போடாதீங்க கைஸ்.
பாபாவின் அருள் விரைவில், பாபாவோட அருள் வந்து விரைவில் எப்படி பெறலாம் அப்படின்னா, நீண்ட நேரம் பஜனை செய்யலாம். வியாழக்கிழமைனா பாபாவுக்கு பஜனை செய்யலாம், ஆரத்தி செய்யலாம். டெய்லியுமே ரெகுலராக அவங்க வீட்டில் ஆரத்தி செய்யுங்க. அடுத்து வந்து பெயர் ஜபம், அதாவது பாபாவோட நாமாவளியை சொல்லலாம். அப்புறம் வந்து நிரம்பி அருள், பாபாவோட அருள் கிடைக்கும். அப்புறம் வந்து பாபாவோட நாமா ஜபம், நான் சொன்னேன்னா பாபாவோட நாமா ஜபம் நாமாவளி சொல்லுங்கன்ட்டு. பாபா பெயரை அடிக்கடி ஜபிப்பது நம்மை பாதுகாக்கும். ஓம் சாய்ராம் என்ற ஒளி நம் சுற்றமும் மனமும் சுத்தமாகும். பாபா திருவருளால் வீட்டில் நல்ல மாற்றம். பாபாவோட பேரை சொல்லிக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்க, எந்த வேலையை செஞ்சாலும் சாய்நாத் மகாராஜ் கி ஜெய் அப்படின்னு சொல்லி செஞ்சீங்கன்னா எந்த வேலையுமே உங்களுக்கு கஷ்டமாகவே தெரியாது. எல்லாம் பாபாவை பற்றியே நினச்சிட்டு பாபா பற்றியே செஞ்சுட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஒன்றுமே அவ்வளோவா தெரியாது கைஸ். பஜனைகள், ஆரத்தி பாடல்கள். பஜனை ஆரத்தி பாடல்கள் நம் இதயத்தை தொடும், பாபாவின் பாதத்தை நெருக்கமாக உணர வைக்கும். பஜனை பண்ணுறது, பாபாட்ட ஆரத்தி எடுக்கிறது, இதெல்லாம் வந்து நம்ம செஞ்சோன்னா பாபாவோட பாதத்துக்கிட்ட போய் நம்ம சேர்ந்துடலாமா. பாபாவோட பாதத்தை இருக்க பிடிச்சிக்குவாங்களாம். பாபா வந்து நம்மளை விட மாட்டார். இருக்க பிடிச்சிக்கிட்டு பாபாவுக்கு வந்து சிறப்பான ஆரத்தி, சிறப்பான நைவேத்தியம், ஒரு தண்ணி வைங்க, ஒரு பால் வைங்க, ஒரு டம்ளரில் பாபாவுக்கு வச்சிங்கன்னா பாபா என்னைக்கு நம்மளோட இருக்காருங்கிறத வந்து நம்ம இது மூலியமாகவே உணரலாம் கைஸ். அதாவது ஒரு சில நாள் வந்து வீட்டில் நம்ம எல்லாமே செய்வோம், எல்லாமே அதாவது ஒரு சில பேர் வீட்டில் எப்படின்னா ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு சாமி கும்பிட்டுட்டு வருவாங்க. திங்கக்கிழமைனா ஒன்று, செவ்வாய்க்கிழமைனா அந்த என்னது சமயபுரம் மாரியம்மன், எதேதோ கும்பிட்றாங்க நிறையா பேர், என்னான்னு தெரில. வியாழக்கிழமை வந்து ரெண்டு இருக்குது, ரெண்டு சாமி இருக்குது காய்ஸ். என்னென்னா தட்சிணாமூர்த்தி ஒன்றும் பாபா ஒன்றும் சொல்கிறாங்க. தட்சிணாமூர்த்தி யாருன்னு எனக்கு தெரியாது, பாபாவை பற்றி தான் நான் ஃபுல்லாக சொல்லிகிட்டு இருக்கேன். அதனால் பாபாவோட டாபிக் பற்றி தான் அதில் பார்க்குறோம். அடுத்து வந்து தூபம் தீபம் நைவேத்தியம்லாம் பண்ணலாம். சிறப்புரையில் வந்து சிறப்பாக செய்கிறது வந்து பாபாவோட புகைப்படம், முக்தி விளக்கு ஏற்றலாம், தூபம் தீபம் போடலாம், நாமஜபம் சொல்லலாம், பஜனை பண்ணலாம், காக்கடா ஆரத்தி, மத்தியான ஆரத்தி, மாலை நேர ஆரத்தி, சேஜ ஆரத்தி எல்லாம் பண்ணலாம். முடிவில் வந்து தீபாராதனை செஞ்சு பிரசாதம் கொடுக்கலாம். அவங்க வீட்டு பக்கத்து வீட்டில் இருக்கவங்களுக்கெல்லாம் பிரசாதம் கொடுக்கலாம், பிரசாதம் கொடுக்கலாம்.
ஓ, இங்கே இருக்கு. சாரி கைஸ், 2 மணி நேரம் 3 மணி நேரம் சாய்பாபாவை நினைவில் வச்சுக்கிட்டு மனமும் பாபாவை வந்து நிரம்பி இருக்கும். நாம ஜபம் எல்லாம் சொல்லிட்டேன். இனியோட லைவ் அவ்வளோதான் கைஸ். நிறையா பேர் வந்ததுனால சீக்கிரமே லைவை முடிச்சிட்டோம். வேறு யாராவது உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள்லாம் இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு கேளுங்க. நானும் தப்பாலாம் நினச்சிக்க மாட்டேன், கேளுங்க. அது சம்பவம் 1232 டை செட்டு ஹாய் குட்டி குரனுக்கு ஹாய். எந்த ஊருடா தம்பி நீ? நானா திருச்சி. திருச்சி 1232 திருச்சி ப்ரோ, திருச்சி. 4 பேர் பார்க்குறீங்க, என்ன ஒரு லைக் பண்ணுங்கள். அவ்வளோதான் கைஸ், லைவே முடிய போகுது. யாருமே நல்ல கமெண்டே பண்ண மாட்டேங்கிறாங்க கைஸ். நிறையா பேர் பேட் கமெண்டாக பண்ணுறாங்க. லைவுக்கு வர்றது பிரச்சனை இல்லை, லைவில் பேட் கமெண்ட் வர்றது தான் பிரச்சனையே. எத்தனை பேருக்கு இந்த இதில் பாபாவை பிடிக்குன்றதை மட்டும் சொல்லுங்கள், சரிங்களா? எத்தனை பேருக்கு பாபாவை பிடிக்கும்னு சொல்லி சொல்லுங்கள். ஒரு கொஸ்டின் கேட்போமா? சம்பவம் 1232 இருக்கீங்களா? நீங்கள் எந்த ஊருன்னு கேட்டீங்களே, சொல்லுங்கள் கைஸ், சொல்லுங்கள். 1232 கைஸ், நீங்களாம் ஓகே சொன்னீங்கன்னா பாபாவை கூப்பிட்டு போய் காமிக்கிறேன். யாராவது ஓகேன்னு சொல்லி போடுங்க, நம்ம வீட்டில் இருக்க பாபாவை பார்ப்போம். ஏதாவது ஒரு சிம்பிள் ஓகே ஏதாவது ஒரு மாதிரி போடுங்க. டைரக்ட் சிம்பிளாக போடணும், அப்போ தான் நான் பாபாவை கொண்டு போய் காட்டுவேன். யாராவது ஒருத்தர் போட்டாங்கன்னா நம்ம வீட்டு பாபாவை போய் பார்க்கலாம், லைட் போட்டு காமிப்பேன். ஓகே, இன்னும் ஒரு 2-3 பேர் வந்துட்டோம், காமிக்கலாம், போய் கூட்டு போய் காமிப்போம். ஓகே, யாருக்காவது நம்ம வீட்டு பாபாவை பார்க்கணுன்னாலும் சொல்லுங்கள். மாலை நேர ஆர்த்தியெல்லாம் முடிச்சிட்டோம் பாபாவுக்கு. நான் பாபாவை கொண்டு போய் காட்டுறேன். ஃபோனை எடுத்துகிட்டு போய் பாபாட்ட போய் காமிக்கிறேன், பாபா எப்படி இருக்காரு.
கைஸ், இருங்க, ஒரே நிமிஷம். கைஸ், இருங்க, பாபா காட்டிட்டு நான் லைவ் முடிச்சுக்கிறேன். நான் நாளைக்கு லைவ் வரேன். நம்ம சேனலை யாராவது புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இருங்க, நான் பாபா கிட்ட காமிக்கிறேன். வெயிட். கைஸ், இங்கே பாருங்க, இதான் நம்ம வீட்டு பாபா. இன்னைக்கு அலங்காரம்லாம் பண்ணி பாபாவுக்கு பூஜை எல்லாம் பண்ணோம். இதுதான் நம்ம வீட்டு பாபா, சரிங்களா? இதோட நான் லைவை கட் பண்ணிக்கிறேன். யாருக்காவது ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நாளைக்கு லைவில் வந்து கண்டிப்பாக கேளுங்க. நன்றி, வணக்கம். அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்மா ஸ்ரீ சச்சிதானந்த சமர்த்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.